விபத்துக்களால் அதிரும் இலங்கை. மோட்டார் சைக்கிளை முந்திச் செல்ல முற்பட்ட டிப்பர் மற்றும் லொரியை முந்திச் செல்ல முற்பட்ட மோட்டார் சைக்கிள். அவசர புத்தியால் பறிபோன இரு உயிர்கள். சாரதியை நடுவீதியில் வெளுத்து வாங்கிய மக்கள். பரிதாபமாக பறிபோன பெண்களின் உயிர். நடந்தது என்ன? நாட்டில் அண்மைய சில நாட்களாக எல்லைகள் இல்லாத அளவிற்கு அதிகளவான விபத்துக்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான விபத்துக்களால் அப்பாவி உயிர்களும் காவு கொள்ளப்படுகின்றன. இவ்வாறான விபத்துக்கள் ஏற்படுவதை தடுக்க எவ்வாறான முடிவுகள் எடுக்கப்படும் என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற இருவேறு விபத்து சம்பவங்களில் இரு பெண்களின் உயிர்கள் பரிதாபமாக பறிபோயுள்ளன.
உங்களோட உங்களோட அரசாங்கம் இருக்குதானே? வழக்கு தான், நாங்களும் டிரைவர் தான்,
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண்ணை பின்னால் வந்த டிப்பர் முந்திச் செல்ல முற்பட்ட வேளையிலேயே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து இடம்பெற்ற இடத்தில் விபத்தை ஏற்படுத்திய சாரதி பொதுமக்களால் தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் சற்று முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை இந்த பெண் பல்கலைக்கழகம் முடித்து அரச வேலைக்காக காத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கொழும்பு மருதானையிலிருந்து நாவலப்பிட்டி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் அதே திசையில் பயணித்த லொரியை முந்திச் செல்ல முற்பட்ட போது ஏற்பட்ட விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற கணவர் படுகாயமடைந்து நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் கொழும்பு மருதானையை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயார் என கினிகத்தேன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விராஜ் விதானகே தெரிவித்துள்ளார். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் கினிகத்தேனை மில்லஹகமுல பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் உறவினரை பார்வையிட குறித்த தம்பதியினர் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். இதன்போது கொழும்பிலிருந்து வட்டவளை நோக்கி சென்ற லொரியினை மோட்டார் சைக்கிள் சாரதி முந்திச் செல்ல முற்பட்ட போது லொரியின் இடது பக்கத்தின் நடுப்பகுதியில் மோட்டார் சைக்கிள் சிக்கிக் கொண்டது.
இதன்போது மோட்டார் சைக்கிளில் பின்னிருக்கையில் இருந்த பெண் லொரியின் இடது பின்புற சக்கரத்தின் கீழ் விழுந்து நசுங்கியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளின் சாரதியின் கவனக்குறைவே விபத்துக்கு காரணம் என்றும் சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதியை கைது செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கினிகத்தேன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறாக நாளுக்கு நாள் அவதானம் இல்லாமலும் அவசர புத்தியாலும் காலநிலை மாற்றம் காரணமாகவும் இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் இவ்வாறான விபத்துக்களை தவிர்ப்பதற்கு சட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் உரிய போக்குவரத்து விதிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றினால் மாத்திரமே இவ்வாறான விபத்துக்களை குறைத்துக் கொள்ள முடியும். அவ்வாறு இல்லாமல் சரியான ஒழுங்குமுறையை பின்பற்றாவிட்டால் இவ்வாறான விபத்துக்கள் ஏற்பட்டு பலியாகுவது அப்பாவி உயிர்கள் மட்டுமே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.